நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிக்கணும், இது ஒரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. அப்பா அம்மான்னா ஒரு அற்புதமான சொல் இல்லையா? ஏன்னா ஒரு குழந்தை பிறந்ததுமே அந்த மாதிரி சொல்லுக்கு ஆளாக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஆண் பெண் அனைவருமே தவம் கிடக்கிறாங்க. அப்படிப்பட்டது தான் அப்பா அம்மா உறவு. இது கிடைச்சும் தன்னுடைய குழந்தைகளை சரியான முறையில் வளர்க்க தெரியாமலும் இருப்பாங்க. தன்னுடைய குழந்தைகள் மேலே அம்மா பாசமாக இருந்தால் அப்பா பாசமாக இருக்க மாட்டார், அப்பா பாசமாக இருந்தால் அம்மா பாசமாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சம்பவம் பெரும்பாலும் வீட்டில் நடக்கும் இல்லையா? அப்படி தான் தன்னுடைய இரட்டை பெண் குழந்தைய தன்னுடைய வீட்டில் குழி தோண்டி புதைச்சிட்டு போகிறாரு ஒரு தந்தை. ஏன் இப்படி பண்ணுறாரு, என்ன காரணமாக இருக்கும், இது எங்கே நடந்தது அப்படிங்கிற சம்பவத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ அனைத்துமே நோட்டிஃபிகேஷனாக அப்போ தான் வரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உண்மையான சம்பவத்துக்குள்ளே போகணும்னா முழுக்க முழுக்க பீகாரில் நடந்த உண்மை சம்பவம். ரெண்டாயிரத்தி பதினாறில் பீகாரில் தர்மாங்கா என்ற இடத்துல தான் நடந்தது. அங்கே தான் சுரேஷ் காயத்ரி என்ற கணவன் மனைவி இருவருமே வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு குழந்தைகளே இல்லை. அந்த வரு விரக்தியில் தான் வாழ்ந்து வந்தாங்க. எப்பயுமே எங்கே போனாலும் இருவரும் ஜோடியாகத்தான் போவாங்க. அன்னைக்கு அப்படி தான் மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்குறதுக்காக போனாங்க. தர்மங்கா என்ற ஸ்ட்ரீட் வழியாட்டி தான் போனாங்க அந்த கணவன் மனைவி இருவருமே. அங்கே ஒரு பாலடைஞ்ச வீடு இருக்குது. அந்த வீட்டு வழியாட்டி போகும்போது திடீரென ஒரு சத்தம். அது என்ன சத்தம்னா குழந்தைகள் கத்தும் சத்தமாக இருந்தது. ஆனால் அந்த குழந்தைகளை கத்தும் சத்தத்தை இருவருமே பொருட்படுத்தலை. ஏன்னா யாருக்காச்சும் இப்போ தான் பிறந்திருக்கும்னு அவங்க கண்டுக்காமல் போகிறாங்க. ஆனால் அந்த குழந்தைகள் விடாமல் கத்திக்கிட்டே இருந்தது. திடீரென அந்த இரண்டு பேருக்குமே மனது ஒரு மாதிரியாகவே இருந்தது. அந்த ஸ்ட்ரீட்டில் யார் வீட்டில் இப்படி இந்த குழந்தை கத்துதுன்னு கேட்டதுக்கு யாருமே சரியான காரணத்தை கூட சொல்லலை. ஆனால் அந்த சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்தது. முன்னாடி தூரமாக கேட்ட சத்தம் இப்போ கிட்ட கேட்கவும் ஆரம்பிச்சது. சுற்றியும் பார்க்குறாங்க. ஆனால் கத்துற சத்தம் மட்டும் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருந்தது. அந்த ரெண்டு பேருமே நின்று எங்கேருந்து வருதுன்னு கேட்கும்போது ஒரு வீட்டிலேருந்து, அதுவும் பாலடைஞ்ச வீடாக இருந்தது. அவங்களும் தன்னுடைய காதுகளை வைத்து கவனமாக கேட்குறாங்க. அந்த வீட்டிலேருந்து தான் வந்தது. உடனே பாலடைஞ்சா வீடாக இருக்கே, இங்கே யாராச்சும் இருக்காங்களான்னு பார்க்கும்போது வீடு பூட்டு போட்டு இருக்குது. உடனே கணவன் பெரிய கல்லை எடுத்துக்கிட்டு வந்து அந்த பூட்டை உடைக்கிறாரு. சுரேஷ் உடைச்சி உள்ளே உணர்ந்து பார்க்கும்போது ரெண்டு பேருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா இருந்தது ரெண்டு பெண் குழந்தைகள். அந்த பாலடைஞ்ச வீட்டில் குப்பையிலே கிடக்குது. அது மட்டும் இல்லை, குழந்தைகள் மேலே ஒரு துணி கூட இல்லை. குழந்தைகள் மேலே எறும்பு ஏறி கடிக்கிறதால அந்த குழந்தை கத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
கத்த கத்த குழந்தைக்கு தொண்டையும் வறண்டு போச்சு, பசியும் எடுத்தது அந்த குழந்தைக்கு. உடனே கடவுள் மேலே பாரத்தை போட்டு தூக்குறாங்க. தூக்கிக்கிட்டு உடனே வீட்டுக்கும் வர்றாங்க. உடனே வந்து குழந்தைக்கு பசியை போக்குறாங்க. பிறகுதான் அந்த குழந்தைகளை குளிப்பாட்டி புது துணிகளை போட்டு விடுறாங்க அந்த கணவன் மனைவி. உடனே அருகாமையில் இருந்த காவல் நிலையத்துக்கு தகவலும் கொடுக்குறாங்க. உடனே காவல் அதிகாரிகள் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு அந்த ரெண்டு பெண் குழந்தைகளையும் கொண்டு போகிறாங்க. ஆனால் அந்த அதிகாரியால் அந்த குழந்தைகளை சரியான முறை முறையில் பராமரிக்க முடியல. இதை கேள்விப்பட்டு அந்த தம்பதிகள் காவல் நிலையத்துக்கு வந்து அந்த குழந்தைகளை நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வளர்க்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த குழந்தைகளை யார் அப்படி இந்த சூழ்நிலை விட்டுட்டு போனாங்க, யார் அப்படி செஞ்சுருப்பாங்கன்னு போலீஸால் கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள கேமரா இல்லாதனால இது ஒரு சவாலாகவே இருந்தது அந்த காவல் அதிகாரிகளுக்கு. அப்படி இருக்க அந்த குழந்தைகள் சுரேஷ் தம்பதி கிட்ட நல்லா சந்தோஷமாக வளரவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழந்தைகள் பெரிய பொண்ணுங்களாகவும் வளர்ந்துக்கிட்டே வராங்க. அந்த குழந்தைகள் பள்ளியில் மார்க்லேயும் சரி விளையாட்டிலையும் சரி முதலாகவே வராங்க. இதை பார்த்த அந்த தம்பதிகள் ஒரே ஆச்சரியமாகவும் இருக்காங்க. சில காலமும் போகுது, அந்த பொண்ணுங்க வளரவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைகள் தத்தெடுத்த குழந்தைங்கன்னு காமிச்சிக்கல. ஆனால் இந்த குழந்தையுடைய தாய் தந்தை யாருன்னு தெரிஞ்சா என்ன பண்ண, ஏன் அந்த தந்தை இப்படி அந்த பாழடைஞ்ச வீட்டில் போட்டாருன்னு கண்டுபிடிக்கணும்னு நினச்சாரு. இதை தன்னுடைய மனைவி கிட்ட சொன்னார். அவங்களும் சரின்னு சொன்னாங்க. ஆனால் சுரேஷ் அந்த பாழடைஞ்ச வீட்டில் கேமராவும் செட் பண்ணார். இதை ஒரு நாள் தவறாமல் அந்த வீட்டுக்கு யாராச்சும் வராங்களான்னு கண்காணிச்சுக்கிட்டே வந்தார். ஆனால் அந்த மாதிரி யாருமே வரல. அந்த பொண்ணுங்களும் வளர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு இருபது வயசு ஆகுது. பட்டப்படிப்பு முடிச்சுட்டாங்க. அந்த பொண்ணுங்க சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இருபது வருஷம் கழித்து அந்த பாழடைஞ்ச வீட்டுக்கு ஒரு வயதான முதியவர் வராரு. இதை பார்த்த சுரேஷ் உடனே தன்னுடைய வாகனத்தை எடுத்துக்கிட்டு வீட்டை நோக்கி வராரு. ஆனால் அந்த முதியவர் அந்த வீட்டை பார்த்து கண்கலங்கி நிற்கிறாரு. உடனே பின்னாடி வந்த சுரேஷ் அடித்து, நீ யாரு, இந்த வீட்டில் என்ன பண்ணுறன்னு சொல்லி ஒரு மூலையில் உட்கார வைக்கிறாரு. அப்போ தான் அந்த முதியவர் சொல்கிறாரு, இந்த வீட்டில் தான் என் ரெண்டு பெண் குழந்தைகளை புதைச்சிட்டு போயிட்டேன். என் மனைவி இறந்துட்டாங்க. நான் அந்த ரெண்டு பிஞ்சு குழந்தைகளை எப்படி காப்பாற்றணும்னு தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன். என் மனைவி இறந்ததும் எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு பைத்தியக்காரனா இப்படி செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த வயதான முதியவர். ஒரு நிமிடம் அந்த இடமே மௌனமாக இருக்குது. பிறகு சுரேஷ் சொல்கிறாரு, உங்கள் பொண்ணுங்க சாகலை, உயிரோடு தான் இருக்குன்னு சொன்னார். இதை கேட்ட அந்த முதியவர் மூஞ்சில் அப்படி ஒரு ஆனந்தம் அந்த முதியவருக்கு. அந்த முதியவர் சொல்கிறாரு, என் பொண்ணுங்களுக்கு அந்த கடவுளாக கொடுத்த அப்பா அம்மா நீங்கள், இனி அவங்க நல்லா இருப்பாங்க, எனக்கு நோய்வாய்ப்பட்டு இருக்கு, இனி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு அந்த வயதான முதியவர். சுரேஷும் அன்று இரவு நிம்மதியாக தூங்குறாரு. மறுநாள் காலையில் தன்னுடைய மனைவி கிட்ட நடந்த சம்பவத்தை சொல்கிறாரு. சுரேஷ் மனைவியும் பொண்ணுங்களும் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த சந்தோஷத்துக்கு நீங்களும் கமெண்ட்ஸுகளை தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.